ஹாய் நண்பர்களே, சைனாவில் ஒரு பையன் ஒரு தேங்காயை வச்சு 10 நாளைக்குள்ளாடி 4000 வாட்ச் ஹவர்ஸை வாங்கி இன்னைக்கு மானிட்டைசேஷன் ஆன் பண்ணி இன்னைக்கு வேற லெவலில் போயிட்டுருக்கான். ஸோ அதே மெத்தடை நம்மளும் பண்ணி 4000 வாட்ச் ஹவர்ஸ் வாங்கியது எப்படி அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது கண்டென்ட்டுக்கும் நம்ம பேச போகிறதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் இந்த வீடியோட கடைசியில் உங்களுக்கே தெரியும், ஓஹோ இதுதான் விஷயமா அப்படின்னு. ஸோ நண்பர்களே, இது வந்து ஃபேக்கான ஒரு விஷயம் கிடையாது. அடுத்தவங்க வீடியோவை திருடி போட்டு 4000 வாட்ச் ஹவர்ஸு, அடுத்தது ஏதாவது ஒரு ஏஐ ஆப்புக்குள்ளாடி வீடியோவை ஓட விட்டு அதில் ஒரு 4000 வாட்ச் ஹவர்ஸு, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இது நம்மளுடைய ஓன் கண்டென்ட், நம்மளாட்டு கிரியேட் பண்ணி நம்மளே நமக்கு உருவாக்கி நம்ம 4000 வாட்ச் ஹவர்ஸை வாங்க போகிறோம். ஸோ இதில் வந்து நீங்கள் எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அதை வச்சு 4000 வாட்ச் ஹவர்ஸை நீங்களே ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். சரி, இந்த தேங்காய் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பொறுமையாக இருந்து பாருங்கள். இது வீடியோட கடைசியில் என்ன பண்ண போகிறேன்னு மட்டும் பாருங்க. வாங்க, இந்த மாதிரி தேங்காயை நீங்கள் தொளிக்கணும், சரிங்களா? ஏன்னா தொளிச்சாதான் நமக்கு உள்ளே இருக்கதா. ஐயோ உடஞ்சிட்டு கேட்டீங்களா? பரவாயில்ல, நமக்கு வந்து தேங்காய் தண்ணி தேவையில்லை, நமக்கு வெறும் தேங்காய் தான் வேணாம். ஆனால் இங்கே இருக்க தண்ணியெல்லாம் களைஞ்சிட்டு சரி போட்டோம். இங்கே பாருங்க, சூப்பராக அழகாக வந்துட்டு பார்த்துடுங்க. நமக்கு இது போதும். இதை வச்சே நம்ம மீதி உள்ள காரியங்கள்லாம் பண்ணலாம். நீங்கள் நினைப்பீங்க ஏதோ மந்திரம் ஏதோ செய்ய போகிறானோ அப்படின்னு நினச்சிருவீங்க. கண்டிப்பாக அப்படியெல்லாம் கிடையாது. இது சூப்பர் மெத்தடுங்க. இனி நம்ம மிளகு பொடி ஒரு கரண்டி எடுத்து பாதி இந்த சிரட்டையிலையும் பாதி அந்த சிரட்டையிலையும் போட்டு நல்லா தடவை போகிறோம். பாருங்க, நீங்கள் நினைப்பீங்க இதெல்லாம் வேலைக்கு ஆகுமா அப்படின்னு நினைப்பீங்க. கடைசியில் பாருங்க, உங்களுக்கே புரியும். இனி மஞ்சள் பொடிங்க. மஞ்சள் பொடி நம்ம வந்து இனி ஒரு ஸ்பூன் போடணும். ஐயோ ஸ்பூன் இல்லை கேட்டீங்களா? சரி பரவாயில்ல, குத்து மதிப்பாக கொஞ்சம் போல் தட்டுங்க. இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம்னு தட்டுங்க, கணக்காக இருக்கும். நீங்களும் நினச்சிங்க தானே இதுக்குள்ள ஸ்பூன் இருக்குன்னு, நானும் நம்பிட்டேங்க. சே, இனி உப்பு, தேவையான அளவு உப்பு. இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம். பரல் உப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, பொடி உப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் தட்டுங்க. இது ஏதோ சூனியம் வைக்க மாதிரி தான் இருக்கும் பார்க்குது, ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. கடைசியில் உங்களுக்கே புரியும். நல்லா தடவி கொடுங்க, சரியா? நல்லா விரவுங்க.
இப்போ எல்லா இடத்துலையும் நல்லா பட்டிருக்கான்னு பாருங்க. பாருங்க, சூப்பராக பட்டிருக்கு. சரி, நாம் இனி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2 தேங்காயும் எடுத்துகிட்டு போய் வெயிலில் காய வைக்க போகிறோங்க. வெயிலில் காய வைக்கிறதுன்னா சும்மா இல்லைங்க, சுட்டு எரிக்கணும் வெயில். அந்த மாதிரி வெயிலில் வைக்கணும். நீங்கள் சாதாரணமாக வச்சாச்சுன்னா அது காயவே காயாது. இப்போ வேணா பாருங்களேன், நான் எத்தனை டிகிரி செல்சியஸில் வந்து சூடாக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். பாருங்களேன், சூரியன் எப்படி இருக்குது பாருங்க, கொதிக்குது இல்லை. அதுக்கு கீழே தான் கொண்டு இந்த தேங்காயில வச்சுருக்கேன். அது 2 நாளையில எப்படி காயுதுன்னு மட்டும் பாருங்க. சரியா? ஒரு 2 நாள் கழிச்சு இங்கே பாருங்க நண்பர்களே, பார்த்தீங்களா நம்ம வச்ச தேங்காய் இங்கே பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது அப்படின்னா, கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். இதே போல தான் யூடியூப் அல்காரிதமும். இப்போ பாருங்களேன், நம்ம ஒரு விஷயம் இருக்கோ இல்லையோ, நாம் வந்து அந்த வீடியோட வியூஸு இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப நேரம் மக்களை பார்க்க வைக்கணும். ஸோ இவ்வளோ நேரம் வந்து ஒரு விஷயமும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஆனால் உங்களை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் உங்களை அப்படியே கண்டினியூஸாக பார்க்க வச்சேன் பார்த்தீங்களா. இப்படி பார்க்கும்போது தான் அந்த யூடியூபுக்கு தெரியும், ஓகே இது ஏதோ ஒரு நல்ல வீடியோ போல இருக்குது, நிறைய பேர் விரும்பி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரெக்கமெண்ட் பண்ணி நிறைய பேர் காணிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இவ்வளோதான் விஷயம். அது இல்லாமல் இந்த கண்டென்ட்டில் எதுவுமே கிடையாது, இவ்வளோதான். இதை மட்டும் நீங்கள் மெத்தடை ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா, நான் இன்னைக்கு நேருங்க இந்த சிரட்டையும் குச்சங்காலியும் இந்த தேங்காயும் வச்சு கொண்டு போன மாதிரி உங்களுக்கு விருப்பமான ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு இப்படியே நேரத்தை உருட்டி மக்களை பார்க்க வச்சாச்சுனாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் எந்த செட்டிங்ஸோ எந்த ஆப்போ யூஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக்கை போடுங்க, இவங்கள பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நண்பர்களே, நான் உங்களை ஏமாற்றணும்னு நினச்சி ஏமாத்தலை, இதுதான் அல்காரிதம்னு சொல்ல வரேன். Bye, take care.